வா தண்ணியாக குடி, தண்ணியாக குடி, டெய்லி உங்களுக்கு அம்மா தண்ணி ருசினு வர ஆத்த ஆட்டத்தை பாரு. மைக்கெல்லாம் அப்படியே குதிரைனாக்கா தவறியா தண்ணி தண்ணியை குடிச்சு விடாங்க. மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று மீன் பிடிச்சாங்க. நண்டே தண்ணியை குடி, எங்கே வைக்கிருக்க? விட்டா நடுக்கம்மா வரைக்கும் உள்ளே கூட்டி போகல. நண்டே ஏ நண்டே நடுத்தரு நண்டே நண்டு குடி. இதை விட தண்ணி உங்களுக்கு சுத்தமாக எங்கே இருக்க? நான் வேணா ஆர்வம் ஓட்டுற கொண்டு வருவா. ஏய் நிற்கிறா வர்ற, நில்லு நில்லு, தண்ணியாக குடிப்பியா? ஏ யாத்தே பாரு குடி. நீ இங்கே வரீங்க, அவங்கெல்லாம் வீட்டு தண்ணி குடிக்கிறீங்க, எங்கள் அம்மா தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஒன்லி ஆர்வம் ஓட்டுறேன். என்ன விட்டு எல்லோரும் என்ன பார்க்குறீங்க? அந்த போட்டை பார்க்குறீங்களா? அந்த போட்டு நடு கம்மா வரைக்கும் போய் அந்த சின்ன சின்ன மீனுக்கு தீனி போடுவாங்க. அதுக்காக தான் அந்த போட்டு வச்சுருக்காங்க. அதை என்ன கிட்ட உத்து பார்க்க போகிறேன் மைக்கில். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். காலங்காலத்தில் பதினோரு மணிக்கு எந்த வெயில் அடிக்குது. நேற்று இடியும் மழை இருக்குண்டாப்புல. இன்றைக்கி தம்பி வெயில் இருக்குது தம்பி, இன்றைக்கி பார்த்து உஷாராக போய்க்கிட்டாங்க. நல்ல வெயில் அடிக்குது. பசங்க எல்லாம் நேரம் எங்கே வராங்க வருது. நேரம் அந்த மைக்கில் அந்த போட்டுக்கு தான் கூப்பிட்டு போகிறேன். அந்த போட்டு நடுக்கமாகி போய் தீனி போடுவாங்க மீனுக்கு, அதுக்கு தான் போகிறேன். பார்க்க போகிறாங்க. இல்லைங்கடா என்னடா இருக்குது, இங்கெங்கடா வராங்க? சின்ன போட்டாக இருக்கா, பார்த்தா தெரியுதா எப்படி இருக்குது? சின்ன போட்டு தீனி போடுறதுக்காகவே இருக்குது. நில்லுங்க நில்லுங்க, கொஞ்ச நேரம் தண்ணியாக குடிங்க. இன்னும் வாழைப்பழ துளி இருக்குப்பா. நேற்று மீன் பிடிச்சிருக்காங்க, பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மீன். கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவோம். காரணம் என்னடா, நம்ம வீட்டு பின்னாடி கொஞ்சம் முருங்கை இருக்குது. நேற்று ஸ்கைப்பால் போய் அந்த முருங்கையை வேறு தர வைய போகிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க வச்சது திங்க போகிறேன். இன்றைக்கி நம்ம காலையில் ஆடு பற்றிக்குள்ளே கச்சா போய் அதை நடுக்குச்சு. அது என்னடா ஆடு பயவில் உனக்கு காணோம் ஜீவராசி பார்க்குறேன். அதான் என் அம்மா கூப்பிட போயிருக்கு. அது வரைக்கும் நிப்பாட்டி வைப்போம். கூப்பிடுங்கடா அம்மாவை. வா ஓடியா ஓடியா வா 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 ஓடியா ஓடியா எங்கிட்ட போனேன் ஓடி. இந்தா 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 எங்கே போனேன்? ஆ கண்ணு தெரியலையா? குருடி குருடி ஓடு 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 அந்த போய் சேரு. ஓடியா வா இந்தா இந்தா. ஏ நண்டே பா ஓடியா கச்சா, இங்கிட்டா வீட்டுக்கு ஓடி போயிடுவா. ஓடியா வா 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 வா. நான் வெளியே வர்ற நெட்டு அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வர்றேன். உள்ளே தான் நெத்து இருக்குது. நெத்து மாதிரி தட்டி விட்டேன். தண்டுக்கு இருக்காங்க. வேறவங்க ஆடு ரெண்டு குட்டி இங்கிட்டு வந்துருச்சு. திருப்பியும் பற்றி விட்டேன். கரெக்டாக போயிடுச்சு நினைக்கிறேன் அவங்க ஆடு. அது இந்த முல்லை மட்டும் தாண்டி வர்றது சும்மா ஒரு அஞ்சு உருப்படி தான். இனிமேல் இப்படி தான் ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு அப்படி சேர்ந்துக்கிட்டே ஒரு படையாக சேரும்போது அப்படியே அவங்கள மேய்ச்சலுக்கு பற்றிடுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துடும். என்ன விட்டு சொல்லிட்டா மகளை நேற்று மக தொண்டையில் சிக்கிக்கிட்டு வா கத்திட்டா. இப்படியே தண்ணி தண்ணியை ஊற்றி ஊற்றி சமாளிட்டு ஒரு ரெண்டு மணி மூணு மணி போல் தான் நல்லா மேய ஆரம்பிச்சா. ஊரும் தண்ணியை விட்டு விட்டு கொஞ்சமாக குடிக்க விட்டு சமா சமாளிச்சாச்சு. நான் கத்தி வர அவர் இப்படி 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 அத்தை அத்தை பூச்சாண்டி வரியா அத்தை அத்தை கண்ணு பார்க்கல பாரு. இவங்க ஏதாவது ஒரு டீம் கூட சேர்ந்துக்கிட்டு கண்ணு மட்டும் தனியாக விட்டாங்கப்பா. நிறையா பேர் கட்டுக்கு இருக்காங்க. எங்கே டைனோசர் எங்கே டைனோசர் எங்கே டைனோசர் எங்கே டைனோசர் எங்கே டைனோசர் டை டைனோசர் அப்டேட் கொடுங்க கொடுங்கன்னாங்க. டைனோசர் நல்லாயிருக்கு, உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நான் இன்றைக்கி காட்ட முடியாமல் போச்சு. நான் நிறைய கமெண்ட் கேட்டேன். வர வரேன் கொருத்தி நீ ஒன்றால் என் போட்டு நேரம் நேரம் போச்சேன். உங்கள் நேரம் ஊரை சுற்றி நல்லா முருங்கைக்கீரை சாப்பிட்டு பழகிட்டேன். கச்சா காட்டு கச்சா. இந்த மரத்தில் இப்போ தாங்க பூவே விழுகுது. இதுதான் ஒரிஜினல் நாட்டு கரு கருவேல மரம் நெத்து. இது இப்போ தான் அந்த பூவை பறக்கிறாங்களா, பூ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மரம் இனிமே தான் காய் ஆக்குங்க. கிட்டத்தட்ட சித்திரை மாதம் காய் ஆக்கும். வந்துட்டீங்களா கோணேசே ரோலெக்ஸே? சூறாவளி போகுதுங்க, சூறாவளி போகுது. அது இங்கிட்டு வந்திருந்தாலும் நாலு நேரத்தை தட்டி விட்டுருக்கோம். நேற்று மாதிரி நெல் நல்லா திண்டாங்க காத்துக்கிட்டா போகுதா? இந்த அடிக்குதா உங்களுக்கு தெரிகிறதா?
ஆ சும்மா இரு சும்மா இரு சும்மா இரு. அது இங்கிட்டு வராமல் போயிடுச்சு. இப்படி பார்த்துக்கலாம், நாளைக்கு வந்து தட்டிக்கலாம். இன்றைக்கி நேற்று மாதிரி நேற்று கம்பு பெரிய கம்பு கொண்டு வந்திருக்காங்க, இருபது அடி நீளம். அது அப்படியே உச்சியில் இருக்க மட்டும் ஊற்று ஊற்று விட்டு ரெண்டு மரம் ஊற்று விட்டா போதுங்க. ஓட்ட ஓட்ட அவங்க தான் நாற்பது ஐம்பது ஒரு முப்பது எழுபது எழுபத்தஞ்சி உருப்படிக்கிட்ட தின்ட்டு அப்படி இந்த பட்டாக்கராயை தின்ட்டு நேற்று இங்கே சுற்றியாச்சுங்க. சுற்றி ஒரு அப்படியே ஒரு ஐம்பது ஏக்கருக்குள்ளேயே சுற்றிட்டோம். ரொம்பலாம் போகலை. ஏன்னா தண்ணியை குடிக்க பகர் நம்ப நெத்த திங்க ஓட்டி போச்சு. இன்றைக்கி அப்படி தான் ஒரு பத்து நாளைக்கு ஓட்டலாம் எனக்கு தெரிஞ்சு இப்படியே மரத்தில். அதுக்கப்புறம் ஓட்ட முடியாது. அப்புறம் அந்த புது இந்த நெத்து சித்திரை மாதத்துக்கு வந்துடும். இன்னும் பாதி ஜீவராசியை காணோம், க நம்ம பெரிய கடாவை காணோம், நடுத்தர நண்டை காணோம், கருவச்சி காய்ச்சா காணோம், சிறுவாண்டு பாதி வேற காணோம். நேற்று மாதிரி இந்த சீப்பனத்தை திண்டோடனே மயக்கம் வந்துருச்சா? நேற்று இந்த நெத்தை திண்டோடனே போதை ஏறும் போல் அப்படியே சொக்குறாங்க தூக்கத்தில். ஏய் நீ என்ன பண்ணிக்கிருக்க? வாரு முள்ளுக்குள்ளேயே விழுந்துருச்சு நிறைய நெத்து. இந்தா இங்கே வர்றி, எடுத்துக்க, கீழே போடுற அந்த போட்டுக்க மாதிரி. ஆஹா அவன் பார்க்க மாட்டேன்ட்டான். இந்தா இங்கே வர்றி, அடிச்சிரு அடிச்சிரு விட்டுறாதான், அப்படி அடிச்சிரு. புள்ள அங்கே வர உள்ளே கிடக்கு எல்லாமே. எல்லாருக்கும் ஒரு தேடி பிடிச்சா கடிக்கணும். இந்தா எடுத்துன்னு எடுத்துன்னு ஓடியா வா, நெத்தி போட்டு கத்தி போட்டு எடுத்துன்னு. நண்டு நண்டு போயிட்டு வந்துட்ட வள நெத்து தின்ட்டு வந்துட்டு சீமனத்து. ஆ நண்டு நண்டு வர வர நீ சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்ட. என்ன பேசாமலே அமைதியாக ஊமையாகவே இருக்கான். நேற்று ஒரு நண்பர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, அவங்க பஞ்சாபில் இருக்கிற பீட்டல் ஆடு, அவங்க பஞ்சாபில் இருக்காரா என்னன்னு சரியாக தெரில. பீட்டல் ஆடு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், அது ஒரு போயர் வகமாக இருக்கும். அந்த ஆடு வளர்க்குறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த ஏரியா ஆடு செட் ஆகாதுன்னு நினைக்கிறீங்க அதிகமாக. இங்கே சிரோகி வந்து திருமங்கலம் சந்தையில் இருக்குது, ஆனால் கறிக்காக கொண்டு வராங்க. எப்படி கொண்டு வராங்கன்னா நீங்கள் சொல்ல நம்ப மாட்டீங்க, பெங்களூர் சைட்லேருந்து கொண்டு வராங்க. அந்த குட்டி இந்த மாதிரி சின்னதாக தான் இருக்கும். கரெக்டாக ஒரு ஒரு நல்லா ஒரு நல்லா பருமன் ஆகிறதுக்காக, அதாவது வெயிட் ஏறதுக்காக ஒரு ஊசி போடுவாங்க. அந்த அது காஸ்ட்லியான ஊசி. அது போட்டாலே நாற்பது நாள் தான் அந்த ஆடு உயிரோடு இருக்கும், அதுக்கு மேலே செத்து போகும். கறிக்காகவே வளர்ப்பாங்க. கல்யாண ஃபங்க்ஷனு ஏதாவது கோயில் கீயில் சிரோகியமாக இருக்கும். சுத்தம் தான் கருப்பு வகையில் சிரோகி கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த மாதிரி தான். ஆனால் அதை மேய்ச்சலுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு ஆள் இந்த ஏரியாவில் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து வைக்க மாட்டாங்க. நாள் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் இருக்குமா இந்த மாதிரி சீனி ஆடு மாதிரி கடைசி வரைக்கும்லாம் இருக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். செட் ஆகுதா என்னன்னு தெரியல. சின்ன பிள்ளைலேருந்து ஆனால் வளர்த்தா செட் ஆகும். அது கேட்டார் ஒருத்தாள் பீடல். ஆனால் பீடல் செட் ஆகும். என்ன அது சின்னதுலேருந்து வளர்க்கணும். இங்கே வந்து ஏற்கனவே நம்ம இந்த வகை ஆடே சேர்ந்தாச்சா நமக்கு இதுவே செட் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம நாட்டாடு ettayapuram, சேலம் கருப்பு, பள்ளையாடு, சீனி ஆடு இதுவே செட் ஆகிடுச்சு. அது வந்தால் நமக்கு கொஞ்சம் செட் ஆகுமான்னு எனக்கு டவுட்டு தாங்க. ஆடு குட்டிலேருந்து வளர்க்குற செட் ஆகும். இந்த குட்டியில் இதெல்லாம் தரப்புள்ள பெய்து மேப்புள்ள பெய்து நம்ம டைனோசர் புள்ள மேப்புள்ள ரவு தரப்புள்ள எப்போயும் நினச்சா ரவுது. ஆனால் அந்த கெட்டா பரவாயில்லைங்க. கெட்டா பசியில் எப்பயுமே அடிச்சு காலி பண்ணிடும். கெட்டா பொறுத்தல கெட்ட வியாபாரம் சரி, எந்த கடாவும் சரி வெளுத்து வாங்கிடும். என்ன எத்து வேணுமா சாம ஓடி போயிரு, அவ்வளோதான். மரத்தில் வேண்டாம் தட்டி விடுவோம். அவங்க அவர் ஆடு வரட்டு இந்த அப்புறம் ஊற்று விட்டுற வண்டி தான். சாப்பாடு இங்கே நான் ஓரத்தில் வச்சுருவோம். எங்கே போனாலும் இங்கே தான் இருக்க போகிறோம். பசங்களை எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு ரெண்டு ஆடு ஒன்று சேர்ந்த பின்னாடி முக்கியமான ஒரு ரெண்டு மரத்தில் மட்டும் தட்டி விட்டு இதிலே வட்டம் போடணும், இல்லாட்டி அங்கிட்டு போட்டுன்னு போட்டணும். இல்லாட்டி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வயக்காடுக்கு தான் போவாங்க. வயக்காடு வயக்காடு போனால் அங்கிட்டலாம் விட மாட்டாங்க. பால் மாடு இருக்கனால மறுபடியும் தொல்லி அடிப்பாங்க. ஒன்று ஒன்று பால் மாடு இருக்கும். அதனால் நம்ம அங்கே போகிறத விட இங்கிட்டே நிப்பாட்டுவோம், பார்ப்போம். இந்த கொஞ்ச நாள் நெத்து திங்க விட்டு அப்படியே பேசாமல் கலுங்கு பக்கம் அந்த ஓடை இருக்குல்ல, அந்த பக்கம் போய் சுற்றுங்க. அங்கிட்ட ஒரு கொடி இருக்குது. ஆ அந்த வராரா உங்களுக்கு தெரியுதா? சும்மா போட்டு நம்மளுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் நெத்து கித்து தட்டை விட்டு அப்படியே ஒரு சுற்று போட்டு வராரு. நம்ம பசங்களை அப்படியே கொஞ்ச நேரம் ரெண்டு மூணு மரத்தில் ரெண்டு மரத்தில் தட்டி விட்டு இவங்க எங்கேயும் ஓட விடாமல் பண்ணணுங்க. இல்லாட்டி நல்லா ஓட விட்டு நான் உசுறு எடுத்துருவாங்க. நல்லா தெரியுது. வராது வில்லேன், வில்லனுக்கு வில்லன், இந்த வரதா வில்லன். ஸ்கைபாலு ஸ்கைபாலு வரிக்குதிரை குட்டியம்மா நம்மளால் கபாலி நல்லா ஓட்டு பழகிட்டாங்கப்பா. நான் ஓட்ட விட்றாங்க. ஊமச்சி ரசிகர் மன்றம் எங்கே இருந்தாலும் வருவோம். ஊமச்சி என்ன பண்ணுற? மிச்சி அரைக்கிறியா? விதையில வெளியே தள்ளுறியா? மரம் வளர்த்து ரெண்டு வாரத்துக்குள்ளே. உமிச்சை இந்தா, உமிச்சை இந்தா, இங்கே வர உமிச்சை கோச்சிக்கிறா உமிச்சை உமிச்சை கோச்சிக்கிறா உமிச்சை. உனக்கு அமெரிக்காலேருந்து உனக்கு ரசிகர் மன்றம் இருக்குங்க. ஆனால் நம்ம மாட்டேங்க அமசி அமெரிக்காலேருந்து ஊமச்சி ரசிகர் மன்றம் குரூப் இருக்குது. கருவாச்சி ரசிகர் மன்றம், டைனோசருக்கு இப்போ புது கடைசியில் வந்திருக்கு ரசிகர் மன்றம். எத்தனை ரசிகர் மன்றம் இருக்குது? கருவாச்சி கண்ணு மை கூட இல்லை. நண்டுக்கு நண்டுக்கு தான் முத நண்டு ஃபேன் தான் ஏகப்பட்ட ஃபேன் இருக்குது. ஊமச்சி ரசிகர் மன்றம். நான் மைக்கில் நீ போகலையா? போ, அந்த மரத்தில் நெத்து இருக்குன்னு நினைக்கிறேங்க. கொஞ்சம் தான் இருக்கும். அந்த வடக்கு பக்கம் தான் அந்த பக்கம் இருக்குமே. மேற்க கூட அந்த ஆ அதில் வேண்டாம் கொஞ்சம் இருக்குது. புரியுது. ஓடியா இந்தா வா வா, எங்கிட்ட போகுது ஆடு? ஓடியா ஓடியா இந்தா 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 இந்த இதுலேயே ஒன்றும் போதாதான் போட்டு இருக்கே. ஓடியா வா வா, எங்கேயோ போகுதே, ஒன்று கூட வர மாட்டேன். ஓடியா இந்தா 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 வா வா வா, இங்கிட்ட இருக்க நெத்துனா எங்கே வைக்கிறீங்க? ஓடியா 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 இந்தா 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 ஓடு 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 தின்னு. அந்த மிச்சம் மீதி இருக்குது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. வா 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 ஓடியா ஓடியா இந்தா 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 இந்தா. அவ்வளோதான். அந்த பக்கம் வடக்கையும் இல்லை மேற்கையும் இல்லை, இதோட சரி. நீ இருக்கிற திண்டாத இருக்கிற தின்ட்டு தண்ணியாக குடித்தா போதும். தின்னுங்க. ஓட்டி போச்சு ஓட்டி போச்சு. பேசாமல் நெட்டாங்க. பார்த்தா அந்த நெத்து ஊற்றுட்டு மிச்சம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இரநூறு நெத்து இருக்கும். பாதி ஆடு இருந்தோ அவங்க தான் அங்கிட்டு போயிடுச்சு. அந்த எதுவும் ஓடலை. பாதி நம்ம பசங்களுக்கு அப்படியே போதை ஏறிடுச்சு வாய்விலைக்கு. கொஞ்சம் தண்ணிக்கு விடணும். தண்ணிக்கு விட்டால் கொஞ்சம் துவப்பு மாறும். திருப்பி நல்லதாக கண்டதை கடிப்பாங்க. பல்லு அப்படியே துவக்கிறதுக்கும் புளியங்காய்க்கு கடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கண்டதை பிடிச்சி கடிப்பாங்க. போய் தண்ணிக்கு விட்டு வரணும். பாதி உருப்படி அங்கே வச்சு ஓடியா ஓடியா இன்னொரு ரவுண்டு இன்னொரு ரவுண்டு கொஞ்சம் மிச்ச நெத்து இருக்குது. ஒரு நூறு இரநூறு நெத்து இருக்கும். ஓடியா ஓடியா வாங்க, தின்ன விட்டு தண்ணி குடிக்க போ. அப்புறம் ஒரே ஓடியா வந்தாண்டே இந்தா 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 ஓடி வந்தா கொறி கீழே பாருடி கிறுக்கி கிறுக்கி இங்கே வாரு எம்பிட்டு இருக்கல எங்கே வாரு தின்னுங்க. வா வா இந்த தின்றா வர தின்றா ஓடியா ஓடியா இந்தா. ஏ கச்சா கச்சா காட்டு கச்சா வீட்டு கச்சா இங்கே வர அவர் காது செகிட்டு மிஷின் வாங்கி வைக்கணும் அவளுக்கு. நண்டே போத்தியில் சொக்கறான் நண்டே. அப்படியே சொக்கறியோ என்னமோ அங்கே நண்டே வந்து நெடு தின்னு பாரு எம்பிட்டு நெத்து கிடக்கு. நம்ப மாட்டாங்க. இந்தா வாங்கடா இருக்கீங்களா? இந்தா வாங்கடா அந்தரா இந்தா நண்டே, இந்தா இருக்கு ஒரு நண்டு, நடுத்த நண்டே, இந்தா தூக்கி போடுறேன் பாரு, எடுத்துக்க. அப்படி கடிங்க. இந்தா பூச்சை பூச்சை காக்கா பூச்சை. இந்த நெத்துக்கு இவ்வளோ பவர் இருக்காங்க. ஆப்பிள் பழம் மாதிரி ரத்தமும் ஊறும், வெயிட்டும் ஏறும், பார்க்க முட்டூனா இருக்கு. இந்த விதைக்கே முட்டு பவர் இருக்குங்க. ஆனால் என்ன கொஞ்சம் இது வந்து போதக்காய் மாதிரி தான். இதுவும் ஒரு கட்டத்தில் ஓவராக திண்டாலே ஒரு மாதிரி ஆடு வந்து நல்லா தூக்கத்தில் சிக்கிறாங்க. தின்றியா தின்றியா? ஆ பூச்சை காக்கா பூச்சை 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 காக்கா பூச்சை தின்னுத பூச்சை. கருக்கும்பு கருக்கும்பு அடிக்கிறா அவர் நல்லா. பூச்சை என்ன நண்டே நண்டே வேணாமா? ஒரே அடா வா நண்டு வேணாமா? இதை கண்டுபிடிச்சவனுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு சிலை வைக்கிறோம் மரத்தில் ஃபியூச்சரில் எதிர்காலத்தில். நிறைய நெத்து கிடக்க. ஒரே வா வா ஓடியா இந்தா இந்தா நல்லா இருக்குது. முது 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 அளவளவா கொடு. ஓடியா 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 ஓடியா
அப்படியே இங்கிட்டு மாற்றி இங்கிட்டு இங்கிட்டு தின்றது தின்றது அங்கிட்டு அங்கிட்டு போய்க்கிட்டே இருக்கும்.
இந்தா இந்தா எடுத்து எடுத்து இந்தா இந்தா.
இதுகளுக்கு
ஆய் வா வா. ஏ தின்னுங்க, உள்ளே போய் தின்னுங்க. விட்டுறது என்ன, அப்படியே போய் தண்ணிக்கு விட்டுருமா. ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து இந்த இதில் தான் கரெக்டாக ஒரு நூறு நெத்துக்கு மேலே இருக்கும். சரியா போச்சு. ஒரு துண்டுல லைட்டாக வந்துருச்சே. முட்டா ஓடியா வா வா வா. நீ எடுக்க மாட்டாங்க இன்றைக்கி. தெகட்ட தெகட்ட தின்ன விட்டு தோட சரி. ஓடியா வா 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 வா. ஆ சரியாத்தா போங்க. எல்லா நெத்தும் எல்லாம் இருக்கிறது சரியா போகு. இன்னையோட சரி. இன்னும் தின்னு தின்னு.
ஒதுக்க ஒதுக்கத்தையும் வேண்டிட்டே இருக்கும்.
ம் தின்னுக்கிட்டே இருக்கு. பாதி இது அங்கேயே ஓடி போச்சு. அதெல்லாம் அடங்காது. ஓட்டம் ஓட்டம் ஓட்டம். வா வா ஓடியா ஓடியா வா. எங்கிட்ட இருந்து வந்தீங்க? எப்போ வரீங்க? ஓடியா ஓடியா வா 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 ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா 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 ஓடியா. நண்டு நட்டுச்சொல்லி குட்டியம்மா வாங்க வாங்க. தண்ணியாக குடிங்க. ஓடி போய் தண்ணியாக குடிங்க. இன்றைக்கி தண்ணி நல்லா இருக்குங்க. கலர் சூப்பர் கலராக இருக்குது. நேற்று மோடம் போட்டதுக்கு அதுக்கும் அந்த வெயிலுக்கு அடிக்கிறனால இன்றைக்கி வெயில் அடிக்கிறனால சூப்பராக தண்ணி இருக்குங்க. வா வா ஓடியா வாங்க, தண்ணியாக குடிங்க. அவங்க தண்ணி தவி ஆள் இருக்கு இல்லையா? ஐயா ஆ அப்படியே வருவனாண்டுது தண்ணி இம்புட்டு நேற்று திண்டு. என்னடா கத்துற? ஆ அங்கிட்டெல்லாம் கடமாடு நல்லா மேய்ஞ்சிக்கு இருக்குது. எல்லாம் ரெஸ்ட் எடுத்துக்கிருக்காங்க. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கக்குள்ளே என்ன கவுண்டு விட்றேன்னு பார்த்தா சிக்கிக்கு இருக்கியா நம்ம பயவுள்ள. நான் சிக்கிட்டியா? இதுக்கு தான் கயிறு. என்ன செய்ய, கயிறு போட்டால் வீட்டுக்கு ஓடி போடுறேன். இரு வர்றேன். நல்லா சிக்கிக்கிச்சுங்க. தெரியாத்தோ போடா, எங்கிட்டு போடா. இரு வரேன்டா இரு. போடா போடா, எங்கிட்ட ஊரை சுற்றுறா போடா. அவங்க தான் காணமாடா, ஸ்கைஃபால் காணோம். நம்ம பசங்களவே காணுமே. நம்ம வட்ட செயலாளர் வண்டு முருகன் மாதிரி குதிரை பய உள்ள அந்த கடை மாடு ஒன்று மாடு ஈன்றிருக்கும் போல் அது உள்ளே மாட்டிக்கிச்சு. விரட்டுச்சு. விரட்டணுன்னே அது தள்ளி ஓடி போச்சு. வீட்டுக்கு ஓடிச்சான்னு தெரியல. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன். இந்த இதுக்குள்ளே தான் சுற்றுச்சு. வந்துச்சா எங்கிட்ட போச்சுன்னு தெரியல. வரி குதிரை காதும் கேட்க மாட்டேங்குது. செகிட்டு மிஷின் வாங்கி வைக்கணும் போல. அதுக்கு சிக்க மாட்டேன்ற. இப்போ நம்ம பசங்கெல்லாம் தான் அங்கிட்டு இருக்காங்க. என்ன பூச்சை வரி குதிரையை காணாம பூச்சே காணாம. இந்த அந்த கூட்டத்தில் இல்லை. இதுக்குள்ளே போனால் நானும் சத்தப்பா வந்து ரவுண்ட் அடிக்கிறேங்க.
காணாங்க. அந்த மாடு கிட்ட போனேன், வரட்ட போனேன், மாடு நம்மளை என்னவே பொட்டா வந்துச்சு. ஆனால் சின்ன கண்டு நேற்று இருக்கும் போல். இப்போ வரி குதிரையை காணோம். வீட்டுக்கு போயிட்டு அந்த ஸ்கைஃபாலெல்லாம் அந்த தெரியுது. நம்ம குரூப் அங்கிட்டு பிரிச்சுட்டாங்கப்பா. பாதி பேர் இங்கிட்டு இருக்காங்க, இவன் காடு இங்கிட்டு இருக்குது. இதிலே விட்டு இன்றைக்கி பொழுது இருந்தால் இன்றைக்கி நல்லா மோடம் போட்டிருக்கா. வெயில் அடிச்சு மோடம் முடிச்சு அப்படி மழை பெஞ்சிட்டு போனால் நல்லாயிருக்கும். மழை பெய்ய மாட்டேங்குதே. பாரு இப்படி ஓடுறாங்க ஒரு பையன், சரி ஓட்டம் ஓடுறாங்க. என்ன இன்னொரு நத்து அதெல்லாம் கிடையாது. மழை வரப்போகுது மேய்ங்க நல்லா நல்லா இதை நெத்தவே ராவுறாங்க பசங்க. போயிட்டாங்க, மரத்துக்கு தான் போகிறாங்க. பா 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 சும்மா ஆசைக்கு ஒரு ரூபா உருட்டு விடுவோம். இந்தா எடுக்காக எடுத்துக்க எடுத்துக்க, முள்ளுக்குள்ளே விழுகாம முள்ளுட்டு ஓடியா ஓடியா இந்தா இந்தா போதும், அவ்வளோதான். நான் நல்லா மேய்விங்க. நான் மழை வேறு லைட்டாக வந்து நல்லாயிருக்கும், சாரா விழுகுது. ஓடியா ரெடியா ஓடியா ஓடியா இந்தா முத்து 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 முத்துன்னு விழுக போகுது. குச்சி கிச்சி எல்லாம் விழுகுது. ஓடியா ஓடியா இந்தா இந்தா இந்தா. இந்த நேரத்துல உசுரா வருதே. ஓய் வரிக்குதிரா இந்தா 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 இந்தா. ஓய் ஏ ஆத்தே குருடி கண்ணு தெரியலையா? இப்பயா தெரியுதா? ஏ ஆத்தே எத்தனை மரம் சுற்றி ரெண்டு மணி நேரம் எங்கெங்கே சுற்றி போயிட்டு வந்து. இந்தா இங்கே வர ஒரு ரட்டுக்குள்ளே இருக்கு. வா வா இந்தா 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 இந்தா. அடையாளம் தெரியலையா? அட குருடி குருடி ஆள் தெரியலையா? ஓடியா இந்தா வரி குதிரை வட்டச்சையில வண்டு முருகர் ரெண்டு மணி நேரமாக ஆளை காணோம். வா இங்கே ஓடியா வா இந்தா ஓடியா ஓடியா இந்தா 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 இருக்காங்க ஓடியா இந்தா இந்தா இருக்காங்க பசங்க இந்தா இருக்காங்க. ஒரு ஒரு எட்டுக்குள்ளே இருக்க வர மாட்டேன்ற. ஏ யாத்து ஓடியா இந்தா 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 இருக்கும் இந்தா இந்தா இருக்காங்க பார்த்தியா? ஓடியா வா. வரி குதிரை ஏன் அப்படி உசுர் எடுக்கிற? ஆ வரி குதிரை எங்கே போன? இந்தா போ இந்தா இருக்கு இந்தா கூட இந்தா இருக்கேன். ஓடியா இந்தா இருக்கேன் ஓடியா வா இந்தா இருக்கேன். அப்புறம் கோணேசு வா ஓடியா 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 இந்தா இந்தா இந்தா. இன்னும் பார்க்கலையா? பார்த்துட்டியா? இந்தா ஓடியா வா இந்தா. ஏ ஆத்தே நீ மொத்தம் மோசமாக இருக்கே. பார்த்துட்டியா? இந்தா இருக்காங்க பசங்க எல்லாம் இந்தா இருக்காங்க. திருச்சா ஓடியா இந்தா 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 பார்த்துட்டியா? வார்த்தைக்கு இருக்கே. உய் இந்தா நில்லு வரேன் பார்த்தா வரேன். உய் உய் இந்தா திரும்பி பாரு, திரும்ப மாட்டேன்ற. ஓரமாக இருக்கியா? உய் ஓடியா அண்ணாட்டியா அங்கே பையன் வரட்ட போது. ஓடியா ஓடியா சின்ன குதிரை வரட்ட போது. ஓடியா ஓடியா இங்கிட்டு வா ஓடியா அங்கிட்டு வா இந்தா சீமனத்து வாங்கிக்க. இந்தா ஓடியா இந்தா இந்தா ஓடியா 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 இந்தா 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 எடுத்துக்க. முட்டு உசுரை கொடுத்து ஓடியாரீங்களா? ஓடியா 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 இந்தா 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 தின்னு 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 நல்லா ஓடியா வா இந்தா ஓடியா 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 இந்தா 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 நல்லா இருக்கு, காய் இருக்குது பிறக்குங்க. இங்கே என்னடா வேணாம் வேணான்ட்டு போகிறீங்க. பிறக்க ஓடியா இந்தா திருக்கா கபாலி தின்னு தின்னு ஓடியா வேறு பசங்க நம்ம பசங்களை காணமே. சரி நீங்கள் இந்த தின்னுங்க, நீங்கள் தின்னுங்க, இந்த தின்னு தின்னு தின்னு. காய் சவக்கு சவக்கு இருக்கனால நல்லா நெத்த தின்ன மாட்டேங்குது. பாதியை கடிச்சு ரெண்டு ரெண்டாக போட்டு போட்டு போயிடுது. இன்னும் நிறையா கிடக்கு. நெத்தலை நல்லா படுத்துட்டியா? நல்லா மேய தண்ணி குடிக்க நெத்து தின்ன. நீங்கள் நெத்து நேற்று தின்னிங்க நல்லா நெத்து. இங்கிட்டு இந்த பக்கம் ஆடு ஒன்று படுத்துருச்சு. பசங்க மீதியெல்லாம் மேய்கிறாங்க, படுக்கிறாங்க. வெயில் வேறு அடிக்கல நல்லா. மோடம் படிச்சு லைட்டாக சார விழுந்துச்சு. திருப்பியும் இங்கிட்டு கடமாக இருக்கனால அங்கிட்டு போக மாட்டேங்குது. அந்த மாடு விரட்டுது. இங்கே ஒரு ஏழு எட்டு மாடு ஈன்னு இருக்கனால விரட்டுது. இங்கனே நின்றுச்சு. பாதி ஆடு வந்துக்கிருக்கு, இந்தா வந்துக்கிருக்கு. நம்ம கைப்பால் வர அவர் என்ன பிள்ளைய கூட்டுக்கோ. பிள்ளைய மட்டும் பத்திரமா கூப்பிட்டுக்கிறாங்க, கத்தி கத்தி கூப்பிட்டுருவாங்க. அது மட்டும் கரெக்டாக இருக்கா? வட்டக்கம்பட்டி ராமசாமி வாடா, வட்டக்கம்பட்டி ராமசாமி இங்கிட்டு வாடா. இந்திரா இந்திரா கேமரா கொடுத்துக்குறேன். அந்த இங்கே வர்றா, இங்கடா வர்றா. தூக்கத்திலே இருக்காங்கடா, எல்லாம் போதையில் இருக்காங்க போல. அப்படியே வாங்கடா, இன்னொரு தடவை தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கேனாலும் போய்க்கிங்க. நல்லா இன்றைக்கி ரெண்டு மூணு மரம் தான் ஊற்றி விட்டோம். போதும் பாட்டிட்டோம். நாளைக்கு கொஞ்சம் ஊற்றுறாமல் வைக்கிறோம். ஏன்னா போதும் ஓவராக, அப்புறம் சீக்கிரம் காலியாக போகும். முடியாம்பா வாங்க வாங்க வாங்க. இங்கிட்டு செம்பரி ஆடு வேறு வருது. அவங்கெல்லாம் மேட்டுக்காடு, நம்ம மக்காச்சோள காடு போன மாதிரி அங்கே போயிட்டு வர்றாங்க. ஏன்னா அது நல்லா சோகை கடிக்கும், பசங்க கடிக்க மாட்டாங்க. வெள்ளாடுக்க நம்மளை அப்படியே விரட்டி விட்டு உடனே வட்டசை வந்துட்டு போகிற ரெண்டு பங்கிட்டு ஓட போறியா? ஓன்னேண்டா பார்த்து விட்டுட்டு போயிருவேண்டி. முடியா வாங்க வா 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 வா. இவ்வளோ கெடா கூப்பிட்டோன்னே விட்டியார். நெத்து ருசி மயக்கத்திலே போட்டாச்சு. போய் தின்றால தின்னு தண்ணியாக குடிக்க விட்டு அப்படியே நம்ம அந்த அதுலேயே ரவுண்ட் அடிக்கணும். ஊர்னி சுற்றி கொடி இருக்குங்க, அந்த கொடியை போடணுங்க. ரெடியாக இருக்கீங்களா வீட்டுக்கு போக? நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. ஆ விட்டுரு விட்டுரு, இருக்கிறாள்லாம் முட்டை விடுது. ஓடியா வாங்க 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 வாங்க. வீட்டுக்கு போகிறாங்க வரலன்னா. ஓடியா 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 ஓடு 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 ஓடு. கரெக்டாக வெள்ளனா கிளம்புங்க அஞ்சு மணிக்கே. என்ன அத்தை நம்ம கச்சா மாதிரியே. ஓடு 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 ஓடு. வர்ற மாதிரி வீட்டு மணி பெல் அடிச்சிட்டாங்க. அஞ்சு மணி பெல் அடிச்ச மாதிரி வேகமாக ஓடுறீங்களாடா. ஏய் கரெக்டாக இருக்காங்கடா. ஓடி ஓடியா ஓடி. ஆத்தாடி ஆத்தா, இது எங்களுக்கு இதுவே போதும். ஒரே ஓடு ஓடியா வா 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 வா. தின்ற அளவுக்கு திண்டுக்கா. ஓடியா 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 ஓடியா. வாரு ஆத்தி இதுலேயே ஒரு ஆயிரம் நேரத்துக்கிட்ட இருக்கும். இதுவே சரியாக போச்சு தின்னுங்க. ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆ இந்த அளவுக்கு இன்னைக்கெல்லாம் பழச்சிட்டேன். திண்டது போகிறது மிச்சத்தில் நம்ம டைனோசருக்கு பறக்கி பறக்கி போட்டு பையன் நிறைய வச்சாச்சு. சரி கிளம்பலாமா நம்மளும்? நண்பா அன்றைக்கி நல்லா வேட்டை பையனுக்கு ரெண்டு நாள் நல்லா நெத்து ஓட்ட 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 கொடுத்தாச்சு. பசங்க திட்டு இந்த வீட்டு தண்ணி போய் குடிக்கணுங்க. ரொம்ப லேட்டாக போச்சு. இன்றைக்கி நாளை ஒரு வழியை எப்படி அடிச்சு முடிச்சு ஆறு மணி நேரம் பாட்டோம். நேற்று வெள்ளம் தான் ஓடி போயிட்டாங்க, இதை கிளம்பிட்டாங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட பாட்டிக்கு நண்பா. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக்காக போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திக்கலாமா உங்களை? பாய். ஆடு வேறு கிளம்பிக்கிருக்கு. கைப்பால் தான் கடைசி செந்தட்டியை போட்டு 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 வர்றோம். கைப்பாலே வா, ஓடியா போவோம். கரெக்டாக வரா அவர் விட்டுட்டு தான் போகிறான். ரெட்டியாடுறா. சரி பாப்பா மாப்பிள்ள பாப்பாய்.